Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம எதிர்பாராத நேரங்களில் நடந்த சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ரொம்ப உயரமான ஒரு மரம் இருக்கு. ஏதோ காரணத்துக்காக அந்த மரத்தை அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. மரத்தை இழுத்து எடுக்கும்போது தான் தெரிஞ்சது அந்த மரத்தில் ஒரு அணில் இருந்திருக்கு. அவ்வளோ உயரத்துல இருந்து அந்த அணில் ஜம்ப் பண்ணி கீழே வந்து வேகமாக ஓடுது. இவ்வளோ உயரமான மரத்துல எதுவுமே இருக்காது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அதுல கூட ஒரு அணில் இருந்திருக்கு பாருங்க. இவ்வளோ உயரத்துல இருந்து ஜம்ப் பண்ணி வருது. ரொம்ப திறமையான அணில் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இவருக்கு விளையாட்டு காட்டுன ஒரு ஆடை தான் பாக்குறோம். இங்க இவரு கீழே விரிப்பெல்லாம் விரிச்சு சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்காக ரெடியா இருக்கிறாரு. ஒரு ஆடு மெதுவா அவர் பக்கத்துல வந்து எதையோ தூக்கிட்டு போச்சு. ஆடை ஃபாலோ பண்ணி இவர் பின்னாடியே ஓடி இருக்கிறாரு. ஆனா அவர் திரும்பி வரதுக்குள்ள இங்க கழுதை வேகமா ஓடி வந்து இன்னும் ரெண்டு பொருளை தூக்கிட்டு ஓடி இருக்கு. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, திரும்ப திரும்ப இதே வேலையை தான் பார்த்துருக்கு. ஆடு வந்தாதான் இவர் ஆடை துரத்திட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவாரு. அந்த நேரம் தான் நம்ம போய் எடுக்க முடியும் அப்படின்னு இந்த கழுதையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்படி கொஞ்ச நேரமாவே இந்த ஆடுகிட்டையும் கழுதைக்கிட்டையும் சிக்கி மாட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இந்த ரெண்டுமே சேர்ந்து வந்து இவரை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஃப்ளைட்டுக்கு பக்கத்துல பறந்து போற கழுகு தான் பாக்குறோம். இத பறவைகளோட அரசன், வானத்தின் அரசன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கழுகோட சிறப்பு என்ன அப்படின்னா, காத்தை எதிர் திசையிலிருந்து ரொம்ப வேகமா வந்தாலும் அதையும் மீறி அந்த காத்தையும் தள்ளிட்டு முன்னேறி போகுமா. காத்து போற திசையில போகாம காற்றோட எதிர் திசையில போறதுதான் இதோட திறமையே. இங்க இந்த வீடியோல ரொம்ப வேகமா ஓடி போற ஒரு காண்ட மிருகத்தை தான் பாக்குறோம். அந்த பக்கத்துல யானை யானை பாகனோட சேர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததும் இந்த காண்ட மிருகம் திடீர்னு கோபமாயிடுச்சு. இதுக்கு பயந்து எல்லாரும் மரத்து மேல ஏறி இருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப வேகமா ஓடி போய் யானைக்கு முன்னாடி நிக்குது. யானை அமைதியா தான் இருக்குது. இந்த காண்டாமிருகம் தான் ஏதோ கோபமா சுத்திட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை பாதுகாப்பா பிடிச்சிருக்கிறாங்க. வண்டியில இருந்து இறக்கி விட்டதுக்கு அப்புறமும் ரொம்ப வேகமா தான் ஓடுது. இது அமைதியா தான் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல இதுக்கு இந்த மாதிரி கோபம் வந்துருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கழுகுக்கு ஒரு பெரிய முட்டை கிடைச்சிருக்கு. இந்த முட்டையை அதோட அழகால கொத்தி கொத்தி பார்த்துருக்கு. ஆனா முட்டை உடையல போல. கழுகோட அழகே கூர்மையா தான் இருக்கும். ஆனாலும் உடைக்க முடியல. இதனால வேற ஒரு ஐடியா பண்ணிருக்கு. பக்கத்துல கிடந்த ஒரு கல்லை தூக்கி இந்த முட்டை மேலேயே போட்டிருக்கு. முட்டை உடைஞ்சதும் அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்கு. அடுத்ததா இங்க இந்த லேடி போட்ல போயிட்டு இருக்கும் போதே கையை தண்ணிக்குள்ள விட்டு மீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரமா மீனுக்கான சாப்பாடை வச்சுட்டு தண்ணிக்குள்ளே கையை வச்சிருந்துருக்குறாங்க. ஏதோ சின்ன மீன் வரும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல. ஆனா வந்தது ரொம்ப பெரிய மீன். வேகமா வர மீனுக்கு கை எது இரை எது அப்படின்னு தெரியுமா? அது சேர்த்து தான் பிடிச்சிருக்கு. இதனால அவங்க கையில கொஞ்சம் காயமும் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளையா அவங்க கைக்கு எதுவும் ஆகல, சின்ன காயத்தோட தப்பிச்சிருக்கிறாங்க. தேவையில்லாத விஷயத்த செஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே இந்த அம்மா சாப்பிட்றதுக்காக வெரைட்டியான சாப்பாடுகளை தட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கமாக திரும்பி எதையோ தேடிட்டு இருக்காங்க. சரியான நேரத்தில் திடீர்னு வந்த நாய் வேகமாக அதுல இருந்து ஒரு லெக் பீஸை தூக்கிட்டு போயிடுச்சு. திரும்பி பார்த்தவங்க எங்க இந்த லெக் பீஸ் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே வேலை பார்க்குற இடத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். இது ஒரு ஃபேக்டரி. நல்ல மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் கூட தூக்கம் வந்திருக்கு. ஒருவேளை நைட்டு தூங்கலை போல. ஆனால் அந்த சூப்பர்வைசர் பார்த்துட்டு முன்னாடியே போய் நின்று இருக்கிறாரு. திடீர்னு தூக்கம் கலைஞ்சிடுச்சு. அடுத்ததான் இங்கே ஒட்டகத்துக்கு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. ஒட்டகம் தலையை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கு. ஒட்டகம் கடிச்சதுனால இவருக்கு அடி விழுது. இங்க அதிகமான பனிப்பொழிவு. பனி சுத்தி இருக்கிற இந்த இடத்துல உள்ள தண்ணி தான் இருக்கு. தண்ணிக்குள்ள மீன்களும் வசிக்குது. இதுக்காகவே ஒரு சின்ன பள்ளத்தை ஏற்படுத்தி தூண்டில் போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு மீன் சிக்கவும் செஞ்சுது. ஆனா மேல வந்த மீன் உஷாராகி மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. வித்தியாசமா மீன் பிடிக்கிற வேலையில தான் இறங்கி இருக்கிறாங்க. இங்க நிறைய பொருள் வாங்கிட்டு எல்லாத்தையும் கார் பின்னாடி ஏத்திட்டு அந்த டோரை க்ளோஸ் பண்ணாம வேகமா வண்டி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போய் சேரும்போது பார்த்தா பாதி பொருள் தான் இருந்திருக்கு. மீதி பாதி ரோட்டுல விழுந்துடுச்சு. இத்தனை பொருளை அடுக்கி வச்சவங்க டோரை க்ளோஸ் பண்ண மறந்துட்டாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த பொண்ணுக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரெட் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் எப்படி இதை டோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்துருக்கிறாரு. அவருக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. இந்த பிரெட்டை இதுக்கு உள்ள போடணும். ஆனா இந்த அம்மா உள்ள போடாம வெளியே வச்சே சூடாக்கி அந்த பிரெட்டை கறியை வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை நினைச்சு அவங்களுக்கே சிரிப்பு தாங்கல. இங்க இவரு ஒரு பெரிய பந்து மேல ஒரு கப்பை வச்சுட்டு கீழே போட்டிருக்கிறாரு. இந்த கப்பு மேல ஜம்ப் பண்ணி போய் அங்கிருந்து டியூப் லைட்டை உடைச்சிடுச்சு. அவர் எதையோ நினைச்சு செஞ்சாரு, கடைசியில இப்படி முடிஞ்சிருக்கு. இங்க இந்த வீடியோல ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளை தூக்கி மேல வைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பார்த்தாங்க. அப்படியே அங்க மேல போயிட்டு இருந்த பைப் லைனையும் உடைச்சு விட்டுருக்குறாங்க. நிறுத்த முடியாத அளவுக்கு தண்ணி அங்கேயே பாய ஆரம்பிச்சிருக்கு. இங்க நம்ம பாக்குற இதோட பேரு லாமா. இதுகிட்ட இருக்கிற ஒரு பெரிய சேட்டை திடீர்னு முகத்திலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருமா. ரொம்ப அமைதியா பக்கத்துல வந்து நிக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருக்கும். இதுகிட்ட இப்படி ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஸ்ப்ரே பண்ணிட்டு வேகமா ஓடுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.